ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து ஒளிபரப்பாகும் சிவகிரி எஃப்எம் ரேடியோ சார்பாக நேயர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இன்றைக்கி வந்துங்க ஈரோடு மாவட்டம் காகம் கிராமம் காகத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வீரமாத்தி அம்மன் அருள்மிகு ஸ்ரீ ராவுத்த குமாரசுவாமி பொங்கல் திருவிழா அழைப்பிதழ் அப்படின்னு வந்துங்க இன்றைக்கி மல்டி கலரில் நாளிதழில் விளம்பரம் வந்திருக்குது. அதை பற்றி நாம் விரிவாக பார்க்கலாங்க. அன்புடையீர் வணக்கம். நிகழும் வைகாசி மாதம் 8ஆம் நாள் 22/5/2025 வியாழக்கிழமை நமது குலதெய்வமாகிய அருள்மிகு ஸ்ரீ வீரமாத்தி அம்மனுக்கு அபிஷேக ஆராதனையும் அருள்மிகு ஸ்ரீ ராவுத்த குமாரசுவாமிக்கு பொங்கல் பண்டிகையும் கீழ்கண்ட நிகழ்ச்சிகளின்படி நடைபெற உள்ளது. பொதுமக்களும் குல தெய்வத்தை வழிபடக்கூடியவர்களும் வருக வருக என வரவேற்கிறோம். 21/5/2025 வைகாசி மாதங்க புதன்கிழமை காலையில் 9 மணிலேருந்து 10 மணிக்குள்ளே புற்று அம்மன் எடுத்து வந்து புற்று மண் எடுத்து வந்து பச்சை உரு செய்தல். பிற்பகல் 1:30 மணி 2-3 மணி வாக்கில் கரும்பு பந்தல் போடுதல். அப்புறம் நைட்டு 7 மணிக்கு மேலேங்க வீரமாத்தி அம்மனுக்கு படைக்கலம் எடுத்தல். இரவு ஸ்ரீ வீரமாத்தி அம்மனுக்கும் ஸ்ரீ ராவத்து குமாரசாமிக்கும் அபிஷேக ஆராதனை நடைபெறும். அப்புறம் நைட்டுங்க மிட் நைட்டில் 10லேருந்து 12 மணிக்குள்ளே அரண்மனை குதிரை அழைத்தல் அப்படிங்கிற ஒரு சிறப்பு நிகழ்ச்சி இருக்குங்க. நைட்டு 1 மணி 3 மணிக்குள்ளே ராவத்த குமாரசாமிக்கு பொங்கல் வைத்தல். அப்புறங்க வைகாசி மாதம் 8ஆம் நாள், அதாவது 22/5 வியாழக்கிழமை அதிகாலையிலேயே பூஜை, அதாவது இப்போ கிடா வெட்டிடுவாங்க போல் இருக்குது. இது பொங்கல்லாம் முடிஞ்சு அதிகாலையில் கிடா வெட்டிட்டு பகல் 1 மணி டு 1:30 மணிக்குள்ளே பெரும் பூசை நடைபெறும் வியாழக்கிழமை. 23ங்க வெள்ளிக்கிழமை பகல் 12 மணிக்கு மேலே மறு அபிஷேகம் பண்ணுறாங்க. அதனால் அது சமயம் நம்ம குலதெய்வத்துக்காரரு, குடிபாட்டு மக்கள், பொதுமக்கள் அப்புறம் எல்லோரும் வந்திருந்து அருள்மிகு ஸ்ரீ வீரமாத்தி அம்மனுக்கு அருள்மிகு ஸ்ரீ ராவத்து குமாரசாமிக்கும் அருள் பெற்று ஆனந்தமான பெருவாழ்வு வாழ அன்புடன் அழைக்கிறோம் அப்படின்னு போட்டுங்க. இங்கனம் காகம் கண்ணன்குல கொங்கு வேளாள கவுண்டர்கள், காகம் கிராமம், சிவகிரி, ஈரோடு மாவட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு அற்புதமான செய்தி வந்திருக்குது. நம்ம எல்லாரும் இந்த நிகழ்ச்சியில் போய் கலந்துக்கலாமா? வாங்க வாங்க போகலாம்.